அக்கா டாக்டர் இருக்காங்களான்னு நான் கேட்டேன் சார். அந்த பொம்பளை என்ன கையை காட்டி கூப்பிடுச்சு சார். எதுக்கோ கூப்பிடுது, நான் உள்ளே போய் உக்காந்தேன் சார். இந்த இங்கே வச்சு தான் சார் டெஸ்ட் எடுத்து ஜுரம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கறது இங்கே வச்சு எடுத்துச்சு சார்.
வை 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 வை. அவருக்கு
நான் இப்படி நின்றுந்தேன், என் பையனுக்கு எடுத்துச்சு சார்.
அவருக்கு லோகோ மட்டும் கீழே கொஞ்சம் கீழே
எடுத்த உடனே நூறு டிகிரி இருக்குது ஜுரம் உன் பையனுக்கு, விட்டா ஃபிக்ஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு என் பையனை கையை பிடிச்சிட்டுன்னு போயிடுச்சு சார். அது இன்னொரு பொண்ணு இருந்துச்சு சார். அந்த பொண்ணு வந்து எனக்கு டெஸ்ட் வச்சு, ஏக்கா உனக்கு கம்மியாக தான்க்கா இருக்குது ஜுரம் அப்படின்னு சொல்லி இதை எடுத்து அண்டாண்ட வச்சுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டு நான் திரும்புறதுக்குள்ளே ரெண்டு ஊசி போட்டுச்சு சார்.
போதும் போதும் போதும்.
அந்த பொம்பளை ரெண்டு ஊசியுமே ஒரே சைடு போட்டுச்சு சார். நான் பார்க்கவே இல்லை சார். என்ன ஊசி எடுத்து இது பண்ணுச்சா, மருந்து ஈத்துச்சா ஈக்கலையா, எதுவுமே நான் பார்க்கவே இல்லை சார். ஏக்கா என் பையனுக்கு ஜுரம் அடிக்குது ஊசி போடுங்க கொள்ளுங்க நான் போய் சொல்லவே கிடையாது. மெடிக்கலு டாக்டர் எங்கன்னு தான் சார் நான் கேட்டேன். இப்படி திரும்பி பார்த்தா என் பையன் சொன்னான், அம்மா அந்த அக்கா ரெண்டு ஊசி ஒரே இலையா போட்டாங்க அம்மா, வலிக்குது அம்மா அப்படின்னு என்கிட்ட சொன்னான். நான் வீட்டுக்கு வந்துட்டேன். பில்லு போட்டு, பில்லுன்னா எழுதவே இல்லை சார். அந்த முண்டை பில்லு எழுதவே இல்லை எதுவுமே. பேனா பேப்பர் யூஸ் பண்ணவே கிடையாது. அவ பேனா பேப்பர் யூஸ் பண்ணவே இல்லை.
ஃப்ரண்ட்டில் விட
அந்த காலிகிட்ட மட்டும் போட்டான். எட்நூத்தி பதினெட்டு ரூபாய் ஆச்சு. எட்நூத்தி பதினெட்டு ரூபா ஆச்சு. அக்கா நான் ஐநூறுரூவா எடுத்துன்னு வந்திருக்கேன் அக்கா, நாளைக்கு வந்து நான் முந்நூறுரூவா தரேன், வியாபாரம் முடிச்சுட்டு இந்த வழியில் வரும்போது தரேங்கன்னு சொன்னேன். பரவாயில்லன்னு சொல்லிடுச்சு. மறுநாள் வரும்போது முந்நூறுரூவா கொடுத்துட்டு வந்தேன் சார். வந்தோடனே என் பையன் இங்கே வலிக்குதுமா லைட்டா அப்படின்னு சொன்னான் சார். அவ்வளோதான். அப்புறம் பார்த்தா கொஞ்சம் சரியாயிடும் சார், சுடு தண்ணி பிடிச்சி அடித்தா சரியாயிடும் சார். செவ்வாய்க்கிழமை நைட்டு ஃபுல்லாக திங்கக்கிழமை நைட்லேருந்து செவ்வாய்க்கிழமை போதும் அவ்வளோ வலி சார் பிள்ளைக்கு. செவ்வாய்க்கிழமை காலையில் நான் திருப்பி போய் கேட்குறேனே, என்னம்மா ஊசி போட்ட பிள்ளைக்கு, என் பிள்ளை துடிக்குது அங்கே உயிர் போகிற மாதிரி அப்படின்னு சொன்னேன். ஒரு சின்ன மருந்து இன்னொரு மருந்து கொடுத்து இது எடுத்து போய் தீத்தி விடு, அரை மணி நேரத்தில் சரியாக போயிடும், சுடு தண்ணி ஐஸ் கட்டி வையின்னு சொன்னா சார். அதே மாதிரி வந்து வச்சு பார்த்தேன் சார். அப்பயும் செட்டாகவே ஆகலை. திருப்பி இவங்க என்ன பண்ணாங்க, என்னை அடிக்கிறது ஓடாந்தாங்க, திட்டினாங்க. புள்ளைய குடும்பம் என்ன ஊசி போட்டுன்னு வந்த நீ அப்படின்னு சொல்லி என்னை திட்டினாங்க சார். இவங்களை கூட்டின்னு என் பையனை உட்கார வச்சுக்கின்னு நான் போனேன் சார். போயிட்டு இங்கே ரோட்டில் நின்று இருந்தேன். என்னதான் ஊசி போட்டீங்கன்னு தெரியல, என் புள்ள தவிக்குது, எதா இருந்தாலும் உள்ளே வந்து பேசு, ஏன் வெளியே பப்ளிக் படுத்துற அப்படின்னு என்னை கேட்டா சார் அந்த பொம்பளை. ஆனால் இதுக்குள்ளே உள்ளார வந்து நான் அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை போகும்போது ரெண்டு பேர் ஒரு ஒரு பொம்பளைக்கு குளுக்கோஸ் ஏற்றினேன் சார்.
கரெக்டாக தான்டா வருது.
அந்த குளுக்கோஸில் ஏதோ தப்பான ப்ராப்ளம் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிறாங்க சார். அதுவும் நான் காதில் வாங்கினேன்.
அந்த ஊசி போட்டவங்க டாக்டராம்மா?
டாக்டர் கிடையாது, மெடிசன் கொடுக்குறவங்க தான். மெடிசன் கொடுக்குறவங்க தான் ஓனர்.
மெடிக்கல் ஓனர், மெடிக்கல் ஓனர் அவங்க தான். வழக்கமா இந்த மாதிரி அவங்க ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்களா?
அவங்க யாருக்கு பார்க்குறாங்கன்னு தெரியாது சார்.
இப்படி வாங்கம்மா, இப்படி வாங்கம்மா, இப்படி வாங்கம்மா,
நாங்கள் அன் அன்னைக்கு தான் தெரியும்.
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
பொறுமா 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 பொறுமா, நீங்க சொல்லுங்க.
ஏற்கனவே அந்த போயிட்டு
இரு இரு
இவங்களும் நானும் போயிட்டு
ஏற்கனவே மெடிக்கல் அந்த மெடிக்கல்ல
அம்மா இருமா இருமா அம்மா அம்மா பின்னாடி இருக்குமா.
அப்புறமா போயிட்டு ஒரு மருந்து கொடுத்தாங்க. திருப்பி ஒரு மருந்து கொடுத்தாங்க. ஒரு வாட்டர் can ஃபுல்லாக தண்ணி எடுத்துட்டு வர சொன்னாங்க. ஐஸ் கட்டி எண்ணெய் கொடுக்க பார்த்து என் புள்ளி இப்படி கவுத்தி போட்டு போட்டு ஒரு அமுக்கமுன்னு கத்துறான் சார். பாட்டி இவ்வளோ பெருசு வீங்கி போயிடு சார். காலு ஃபுல்லாக புழு துடிக்கிற மாதிரி துடிக்கிறான். என்னால் தாங்க முடியலம்மா. அக்கா எனக்கு மயக்கூசி போடுங்க, எனக்கு மயக்கூசி போட்டு என்னை என்ன வேணாலும் பண்ணுங்க, அவ்வளோ வலி சார் அப்படி சொல்கிறேன். அப்புறம் நான் கூட்டின்னு வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு கூட்டின்னு வந்து விட்டுட்டு இவங்க வெளியே போயிட்டாங்க. அப்புறமா நாங்கள் எல்லாம் மருந்து இருந்து எல்லாம் போட்டு தீர்த்துறோம். எங்கள் தம்பிக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னேன், எல்லாம் வந்தாங்க. எங்கள் அக்கா வந்தாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. செட்டாகவே அவ்வளோ சார். அப்புறமா புதன்கிழமை பாலாஜி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம் சார். அங்கே போனால் அவங்க வந்து இந்த மருந்து தாம்மா, ஊசி போட்டது தான் சரியில்லை நான் சொல்கிறேங்க சார்.
அப்படியே கொஞ்சம் கிட்ட வாங்க.